அனைவருக்கும் வணக்கம். இன்று சொல்வனத்தின் புனைவு வனத்தில் எழுத்தாளர் மோனிகா மாறன் அவர்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. வாருங்கள் மோனிகா மாறன்.
அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் அம்மா.
நன்றி. ஆதி வந்து ஜவ்வாது மலையில ஃபாரஸ்ட் ரேஞ்ச் ஆஃபீஸராக பணியாற்றுறான். அம்மாவோட ஆஸ்மா, மனைவி சுஜாவோட பிரிவு, அப்பாவோட மறைவு எல்லாம் அவனை ரொம்ப மனதளவில் பாதிக்குது. அம்மாவோட மரணத்துக்கு கூட நம்ம தான் காரணமோ அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வு வந்து அவனை ரொம்ப உலுக்குது. அப்புறம் சுஜாவோட பிரிவு வந்து அவன் குடும்பத்தை அப்படியே சிதைச்சு போடுது அப்படின்னு அவன் யோசிக்கிறான்.
ஆமா.
ஜவ்வாது மலையோட இயற்கை அழகு அவனுக்கு வந்து தற்காலிக ஆறுதல் தருது. காசி வந்து அதில் வர கதாபாத்திரம் வந்து ஒரு கன்னிமார் கதை வந்து சொல்லும் பொழுது அது ஆதியை ரொம்ப கவருது. ஒரு ஒரு நாளைக்கு வந்து ராத்திரி வந்து வானில வந்து ஒரு மின்னல் வெளிச்சத்தை பார்க்குறான். அதுதான் அம்மாவோட ஆன்மா, அம்மா கூப்பிடுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிறான். தனிமையோட இழப்பின் வலி அவனை வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்படுத்துது. அந்த வெளிச்சத்தை நோக்கி மிதந்து செல்றான். கதை வந்து இயற்கையையும் மனித உணர்வுகளின் ஆழத்தையும் இணைத்து ஆதியின் உள்ள குழப்பத்தை அழகாக சித்தரிக்கிறது.
ஆமாங்க.
மிக அழகாக எழுதியிருக்கிறார். அதுவும் அவர் அந்த இயற்கை வர்ணனை, அவர் கவிஞராக இருப்பதால் அந்த கதையில் நிறைய இடங்களில் கவிதைகள் வருகின்றன. அதை தவிர அதனுடைய அந்த கவித்துவமான ஒரு ஒரு இது அந்த கதை முழுக்க பரவி நிற்கிறது. மிக அழகாக இருக்கிறது.
ஆமா.
இந்த கதையோட தாக்கம் வந்து என்கிட்ட என்னோட மனசுல வந்து நிறைய கேள்விகளை வந்து எழுப்பிச்சு. அதில் சிலதை வந்து உங்கள்கிட்ட கேட்கலான்னு எனக்கு ஒரு எண்ணம்.
கேளுங்க.
முதல்ல வந்து நம்ம போகிறதுக்கு முன்னாடி கேள்விகளுக்குள்ள உங்களை பற்றி ஒரு சிறு அறிமுகம், வாசகர்கள் ரொம்ப ஆவலாக இருப்பாங்க, சொல்லுங்களேன்.
சொல்லுங்க மேம். என்னுடைய பெயர் வந்து மோனிகா மாறன். நான் வந்து வேலூரில் ஆசிரியராக, அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றுகிறேன். ஆங்கில இலக்கியத்தில் MA MPhil படித்திருக்கிறேன். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே ஜவ்வாது மலையில் தான், திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை.
ஓ!
அதனால என்னோட கதைகள்ல அந்த நான் வளர்ந்த பகுதின்றதுனால எனக்கு வந்து அந்த இயற்கை சூழலு, மலையை பேஸ் பண்ணி தான் என்னோட கதைகள் எல்லாமே இருக்கும் பெரும்பாலும். நான் வந்து சிறிய வயதிலிருந்தே இலக்கிய வாசிப்பில் ரொம்ப ஆர்வமானவள். என்னுடைய தந்தை வந்து ஜெயகாந்தனுடைய நெருங்கிய நண்பர். திருப்பத்தூர் வட்டார சக இருதயர்களுள் ஒருவர் பிரின்ஸ் நீல். அவர் ஒரு தலைமை ஆசிரியர். ஜெயகாந்தன் எங்க வீட்டிற்கு 80ஸ்ல எல்லாம் எங்க வீட்டிற்கு வந்திருக்கிறார். ஜவ்வாது மலை, ஜமுனா மத்தூர் எல்லா இடத்திற்குமே வந்து தங்கி இருக்கிறார். அதனால எனக்கு வந்து அந்த இலக்கிய ஆர்வம் சின்ன வயதுல இருந்தே அப்பா அம்மா எல்லாம் வாசிக்கிறதுனால எனக்கு வந்து வாசிப்புல வந்து ரொம்ப ஆர்வம்.
முதல்ல கல்லூரி படிக்கும் போதெல்லாம் கவிதையெல்லாம் எழுதுவேன். ஆனா இப்போ வந்து தீவிர இலக்கியத்துல வந்து சிறுகதைகள்லாம் எழுத ஆரம்பிச்சது வந்து இப்ப 2015ல இருந்து தான் நான் கொஞ்சம் எழுத ஆரம்பிச்சேன். நிறைய இது இணை இதழ்களுக்கு தான் நான் முதல்ல அனுப்புனேன். சொல்வனம், திண்ணை, பதாகை, கணையாழி எல்லாத்துலயுமே என்னோட கதைகள் வந்திருக்குது. வாசகசாலை, நடுக்கல் எல்லாத்துலயுமே நான் எழுதியிருக்கிறேன். கவிதைகள், அப்புறம் விமர்சன கட்டுரைகள் நிறைய எழுதுவேன். நான் புத்தகங்கள் வாசிக்கிறதுனால எல்லா புத்தகத்தை பத்தி விமர்சனங்களும் நான் எழுதியிருக்கிறேம்மா. அதன் பிறகு வந்து 2016ல கல்கி பொன்விழா குறுநாவல் போட்டியில என்னோட அழியாவனம் ஒரு நாவல் வந்து பரிசு கிடைத்தது.
ம்.
அப்புறம் கவிஞர் கிபி அரவிந்தன் காக்கை சிறகினிலே குறும்பு தின போட்டியிலும் வந்து 2018ல குறவை மீன்கள் புதைந்து சேர் என்ற குறுநாவலுக்கும் எனக்கு பரிசு கிடைத்திருக்கிறது. அதன் பிறகு மலையச்சின் கதை அப்படின்னு ஒரு நாவல் எழுதினேன். அதுவுமே ஜவ்வாது மலையை பேஸ் பண்ண நாவல் தான். ஒரு சிறுகதை தொகுப்பு எல்லாமே வம்சி வெளியீடாக வந்திருக்கிறது அம்மா. அதனால நான் வந்து அதை பிறந்து வளர்ந்த பகுதின்றதுனால அந்த ஜவ்வாது மலையை பேஸ் பண்ணி தான் என்னோட எழுத்துக்கள் இருக்கும். இதுதான் என்னை பற்றிய அறிமுகம்.
மிக்க நன்றிம்மா. இந்த கதைக்கு வந்து அணங்கு அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்கீங்க. கதை முழுசும் பெண் உருவங்கள், தாய், மனைவி, புராண கன்னியர் இவங்கெல்லாம் முக்கிய பங்கு வகிக்கின்றாங்க.
ஆம்.
அதனாலயா இல்லைன்னா அணங்குங்கிறது வந்து மலையில உள்ள ஒரு தெய்வ சக்தி அப்படிங்கிற ஒரு பொருள் உண்டுன்னு படிச்சிருக்கேன்.
ம்.
அது வந்து கதை மலையில நடப்பதாலையா?
ம்.
எதுவும் எந்த இது வந்து உங்களுக்கு அதிகமாக பாதித்து அதனால் அதற்கு அந்த பெயரை வைத்தீர்கள்?
ஆ. அணங்கு என்பது பெண் தெய்வத்துக்காக தான்மா நான் எடுத்தேன். ஆனா இந்த சன்னதம் ஆடுவாங்க இல்லைங்களா? சாமி வந்து ஆடுவாங்க பாருங்க.
ம். ஆ. ம்.
அந்த தன்மைக்கும் பேர் வந்து அணங்கு தான். அதாவது ஒரு ஒரு ஆக்ரோஷமான தெய்வம்.
ஓ!
இந்த பெண்ணிலேயே 2 வடிவம் தான் நான் இதுல கொண்டு வந்திருப்பேன்.
ம்.
அதாவது அம்மாவும் சரி, அவங்க மனைவியும் சரி, முதல்ல வந்து ரொம்ப லவ்வபிளா ஒரு தெய்வீக தன்மையோடு இருப்பாங்க. அதன் பிறகு அவங்க வந்து ஒரு ஆக்ரோஷம் அடைவாங்க.
ஓ!
அதுதான் இந்த கதையோட பேஸ். அந்த அணங்குன்றது சன்னதம் வர்றது. ஒரு தெய்வ வாக்கு சொல்லும்போது பெண்கள் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு இது பண்ணுவாங்க இல்லைங்களா?
ஆமா.
அதற்காக தான் அந்த அணங்கு என்ற பெயரை வந்து நான் தேர்ந்தெடுத்தேன்.
ஓ! அந்த சன்னதத்துக்கு அணங்கு
தெய்வத்தோட தன்மை அது. ஆமா.
சன்னத சன்னதத்துக்கு அணங்குன்னு அப்படின்னு ஒரு பெயர் இருக்குன்னு எனக்கு தெரியாது.
ஆமாங்க. அது ஆமாங்கம்மா.
ம். ரொம்ப அழகா சொன்னீங்க.
அத வச்சுதான் அதை எழுதுனேம்மா.
ஆ.
ம்.
அப்புறம் கதையோட மைய கரு வந்து அவனோட தனிமையா, இல்லைன்னா அவங்க அம்மாவோட இறப்பால ஏற்பட்ட ஒரு மரண ஈர்ப்பா? எது?
அவனோட தனிமை மெயின் வந்து தனிமை தாம்மா அது. அது வந்து ஒரு நிஜமாவே நடந்த ஒரு கதையோட தாக்கம் தான் அது.
ம். ஓ!
அதனால அது ஒரு அந்த தனிமை, அவனோட தனிமை, ஒரு ஆதின்றவனோட ஒரு தனிமை. அதுக்கு காரணங்கள் வந்து இவங்கெல்லாம் புற காரணங்கள் தான். அம்மா, அவங்களுடைய மனைவி எல்லாமே கொண்டு வர்ற அப்படிதான் நான் அதை எடுத்துட்டு வரணும் அப்படின்றதுனாலதான் அந்த அந்த கதையே கொஞ்சம் மெதுவா தான் வரும்.
ம்.
அதனாலதான் அதை ஸ்லோவா எடுத்துட்டு வரணும், அதோட தாக்கம் வரணுன்றதுக்காகவே அது மெதுவா வரணுன்றதுக்காகவே நான் அப்படி எடுத்துட்டு வந்தேங்கம்மா அந்த கதையை.
ம்.
அப்படி பேஸ் பண்ணி எழுதுனது தான் அந்த கதை.
ஆதி வந்து ஒரு ரேஞ்ச் ஆபீசரா வர்றாரு இல்லையா? அப்படி படைச்சிருக்கீங்க நீங்க. அந்த தொழிலுக்காக ஏதாவது ஒரு உளவியல் பொருத்தம் இருக்கா?
ஆமாம், இருக்கிறது. என்னன்னா, இது வந்து ஒரு வனத்துறை சம்பந்தமானது. வனம், காடுகளில் நடக்கிற கதையா தான் நான் இதை வந்து எழுதுறேன். வனத்துறையில இருக்கிற ஒர்க் நீங்க பாத்தீங்கன்னாலே அந்த இடங்கள் வந்து ஒரு தனிமையா, மத்த இப்ப நம்ம நகர பகுதியில வேலை செய்யற மாதிரி வந்து ஒரு பிஸியான இடங்களோ அப்படி இருக்காது. மலை இன்னைக்கு பார்த்தாலும் நான் எழுதுனது வந்து பழைய ஒரு 90s கதையை நான் எழுதியிருப்பேன். ஆனா இன்னைக்கு 2025ல நீங்க ஜவ்வாது மலைக்கு போனீங்கன்னா ஒரு 7 மணியோட அந்த ஊரே வந்து அமைதியாயிடும். ஒரு அமைதியான இடங்களா தான் இருக்கும்.
ஓ!
பெரிய நகரங்கள்ல இருக்கிற மாதிரி பெரிய இதெல்லாம் இருக்காது. அவங்களோட ஒர்க் பிளேஸே வந்து ஒரு சோதனை சாவடியில ஒரு 10 மணி நேரம் அமைதியா உட்கார்ந்துருப்பாங்க. அவங்களுக்கு பேச்சு துணை கூட ஆள் இருக்காது, தனிமையில தான் இருப்பாங்க. அப்போ வனத்துறையில பணியாற்றுறவங்க எல்லாருமே அந்த தனிமைக்கு அவங்க தயாராகணும். அதனால அந்த தனிமைன்றதுக்காக தான் அந்த ஒரு ரேஞ்ச் ஆபீசரா வரட்டும் அப்படின்றதுனால அந்த கதாநாயகனை வந்து நான் வந்து ஒரு வனத்துறை அலுவலகரா தேர்ந்தெடுத்தேன்.
மிக்க நன்றி. தாயோட பாசத்தை இந்த கதையில இந்த அளவுக்கு சித்தரிக்க காரணம் என்ன? இதை நீங்க வந்து நடந்ததுன்னு சொன்னீங்க. அங்க நீங்க பார்த்திருப்பீங்களோ என்னமோ, அதை வச்சுதான் எழுதியிருக்கீங்களோ?
இல்ல, இது 2-3 கதையோட இது. ஆனா இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அதுல வந்து நான் இந்த தாய் அம்மாவுடைய பாசத்தை எடுத்துட்டு வரணும். அம்மாவுடைய பாசத்தை தான் அவங்க மனைவி கிட்டயும் அவர் எதிர்பார்க்கிறாரு. அவரு அந்த கதாநாயகன் வந்து எதிர்பார்க்கிறாரு. அம்மாவும் முதல்ல வந்து அவங்க ஒரு தெய்வீக தன்மையோட ஸ்லோகன் சொல்லுவாங்க, சாமி கும்பிடுறவங்க அப்படி ஒரு தெய்வீகமா இருக்கிறதுனால அந்த அம்மாவுடைய பாசத்தை வந்து அவர் எதிர்பார்க்கிறாரு. ஆனா அவருக்கு கிடைக்கிறது வந்து அதுல பாதி தான் கிடைக்குது. அதோட வெளிப்பாடு தான் அவருடைய ஒரு உண்மையிலேனா அந்த கதாநாயகன் வந்து ஒரு மன பிறழ்வோட மன அழுத்தத்தோட இருக்கிற ஒரு கதாநாயகனோட கதை தான் அது. அதனால அம்மாவுடைய பாசத்துக்காக அவர் ஏங்குறார். அப்படி எடுத்துட்டு வந்த நான் இந்த கதையை வந்து அவர் ஏங்குற மாதிரி தான் எடுத்துட்டு வந்தேன். அது மாதிரிதான் எழுதுனேன்.
சின்ன கதையில எவ்வளவு இருக்கு நீங்க எழுதியிருக்கிறது.
இருக்குது இருக்குது.
சுஜாதாவோட விலகல் வந்து கதையில வந்து ஆதியோட மன நெருக்கடிய அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக அந்த மாதிரி அவ பிரிஞ்சு போன மாதிரி கொண்டு வந்தீங்களோ?
அந்த கதையில எழுதும்போது அது அப்படி வந்துடுது. அவனுக்கு வந்து அம்மா வந்து ரொம்ப முதல்ல எதிர்க்கிறாங்க அவனோட திருமணத்தை. அப்புறம் அம்மாவே ஏத்துக்கிறாங்க. ஏன்னா இவன் கொஞ்சம் வந்து ஒரு அந்த ஒரு முரட்டுத்தனமான சுபாவம் உள்ள ஆள் தான். அதனால அவங்க மனைவியால ஒத்து போக முடியல. ஆனா அவங்க பிரிவு வந்து இவரால ஏத்துக்க முடியல. நம்ம மனைவி நம்ம போறாங்களே அந்த மன அழுத்தம் அவருக்கு இருக்குது. நம்ம அதாவது பெண்களை பேஸ் பண்ணி தான் இந்த கதையை எழுதுன. பெண்களால உருவாகிற மன அழுத்தம், அவன் ஒரு ஆண் எதிர்பார்க்கிறது வேற, அவங்களுக்கு கிடைக்கிறது வேற. அததான் இதுல எடுத்துட்டு வரேன். ரெண்டு ஆப்போசிட் இதுதான் எடுத்துட்டு வந்தேன்.
அதான் அதான் வாழ்க்கை.
ஆமா, அதுதான் இயல்பான வாழ்க்கை எடுத்துட்டு வந்தேன்.
ம்.
அப்பா வந்து கொஞ்ச நேரம் தான் வராரு. ஆனா அந்த குடும்பத்தோட ஒற்றுமைக்கு அடையாளமா கொண்டு வந்திருக்கீங்க நீங்க. அது ஏன் அப்பா மேல ஒரு ஒரு தனி இதுவா?
ஆமா. எனக்கு வந்து அப்பாவுடைய நான் பார்த்த 2, 3 அப்பா கேரக்டர்ஸும் அதே மாதிரி, என்னோட தந்தையும் அது மாதிரி. அதே மாரி சில வீடுகள்ல வந்து அம்மா கொஞ்சம் டாமினேஷன் அதிகமா இருக்கிறப்ப, அப்பா வந்து அங்க ஒரு சைலன்ட்டா இருப்பாங்க.
ம்.
அவங்க எல்லாத்தையும் வந்து அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போற கேரக்டர் இருக்கும். அந்த மாதிரி அந்த அப்பா வரட்டும் அப்படின்றதுனால, அது அது வந்து நான் யோசித்து தான் அது அப்படி வரட்டும் அப்படின்னு கொண்டு வந்தது தான் அந்த பாத்திரம் அப்பா. ஏன்னா அம்மா வந்து கொஞ்சம் அடமென்ட்டா இருக்கிறதுனால, அப்பா வந்து அப்படி அத வந்து அவரு பேலன்ஸ் பண்ணிடுறாரு.
அதான்.
அப்படி எடுத்துட்டு வந்தேன் அத.
அது கொஞ்ச நேரம் வந்தா கூட நீங்க எனக்கு தெரிஞ்சுது. உங்களுக்கு வந்து அப்பா மேல ஒரு தனி இது இருக்கு. அதுதான் இதுல வந்து வெளிப்படுது அப்படின்னு தோணுச்சு.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அப்புறம் காசி வந்து புராண கதை எதுக்கு சொல்றாரு? அத எதுக்கு நீங்க வந்து சுட்டிக்காட்ட விரும்பினீங்க? அந்த இடத்துல காசி வந்து கன்னிமார்.
அது வந்து
ம்.
ஆமா. அது வந்து அந்த பழங்குடியினருடைய இடத்துல நடக்கிறதுனால, அவங்க வந்து பழங்குடி மக்கள். அவங்களோட ஒரு ஒரு அவங்களோட ஒரு நம்பிக்கைய இதுல கொண்டு வரேன். ஆனா அதுலயுமே அந்த கன்னி தெய்வங்கள் வந்து கன்னி தெய்வங்களும் அப்படிதான் எடுத்துட்டு வருவாங்க.
ம்.
அவங்க கன்னி தெய்வங்கள வணங்குவாங்க. ஆனாலும் அந்த கன்னி தெய்வங்கள் திடீர்னு கோபம் வரும் அவங்களுக்கு. அவங்க வந்து சில நேரத்துல பழி வாங்குற எண்ணங்களும் இருக்கும்.
ம்.
அந்த கன்னிமார் தெய்வங்களுடைய கதைகளே அப்படிதான் இருக்கும் அதுல.
ம்.
நிறைவேறாத ஒரு ஆசை, நிறைவேறாத ஒரு கன்னி வந்து ஒரு இறந்து போறவங்கள தான் அவங்க கன்னி தெய்வமா வணங்குவாங்க. அப்படி வந்தவங்க தான் அந்த 7 கன்னிமார்ன்றது. அவங்க கன்னிகளாவே இருப்பாங்க. அவங்க திருமணம் ஆகாது அவங்களுக்கு.
ம்.
அவங்க வந்து சில நேரத்துல வந்து நல்ல ரொம்ப சாந்தமா இருப்பாங்க. அந்த அந்த மக்களோட நம்பிக்கை அது. அந்த அங்க உள்ள மலை மக்கள் ட்ரைப்ஸோட நம்பிக்கை அது.
ஓ!
அவங்க வந்து நம்ம அமைதியா இருக்கும்போது அவங்க அமைதியா இருப்பாங்க. அவங்க நம்மள எதுனா ஒண்ணு சீண்டிட்டோம்னா அந்த தெய்வங்களே பயங்காட்டுவாங்க சில நேரத்துல. வழியில போகும்போது அவங்க பயங்காட்டுவாங்க. அப்படியெல்லாம் அந்த மக்களோட நம்பிக்கை. அது எனக்கு தெரியும். நான் அங்க வளர்ந்ததுனால. சில நேரத்துல பயப்படுவாங்க. அந்த கோயில தாண்டி போறதுக்கே பயப்படுவாங்க. அந்த கன்னிமார் தெய்வங்கள் கோயில தாண்டறதுக்கு சில நேரத்துல பயப்படுவாங்க. அந்த நம்பிக்கைய இதுல கொண்டு வர்றதுக்காக இந்த கதையில வந்து அந்த பழங்குடி மக்களோட கதைகளை எடுத்துட்டு வந்தேன்.
ஓ! நீங்க இவ்வளோ சொன்னதுக்கப்புறம் இந்த கதை இன்னும் படிக்கணும் போல ஆசையா இருக்கு.
ம்.
ஏன்னா ஏதோ சும்மா அவன் சொல்லிட்டு போறான் அந்த கன்னிமார் தானே.
நன்றி.
ஆனா நீங்க இவ்ளோ அழகா அங்க நடக்கிறது ஒவ்வொன்னையும் சொல்லும்போது எனக்கு தோணுது.
ம்.
அநேகமா இது முடிஞ்ச உடனே ஒரு 2 வாட்டி படிக்கணும். இன்னும் கொஞ்சம் இன்பமா இருக்கும்.
ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றி.
அ.
ஆ.
கவிதை துணுக்குகள், அப்புறம் ஆங்கில கவிஞரோட சுட்டிக்காட்டுகள், இதெல்லாம் நீங்க கதையில வந்து இணைச்சிருக்கிறத ஏன்னு யோசிச்சேன். I நான் நினைக்கிறேன் நீங்க பொதுவாகவே அடிப்படையில ஒரு கவிஞர்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா, கவிஞர் தான்.
ம்.
அதனால இன்னொன்னு அதுல நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அது அது ஒரு கவித்துவமான நடை வந்தா, எனக்கு வந்து அந்த மாதிரி கதைகளை படிக்க ரொம்ப ஆர்வம். அதனால நான் எழுதும்போது அதுல ஒரு கவிதை வந்துரும் எப்படினாலும்.
ம். ம்.
அது இல்லாம இப்போ அந்த ஒரு மலை, அந்த காடுகள், அந்த பகுதியில இருக்கிறவங்கன்றதுனாலே அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஒரு பாடல் கேட்பாங்க, ஒரு ரசனை இருக்கும், ஒரு படித்தவர்கள் என்ன.
ம்.
ஏன்னா அங்க வந்து நாங்க வளர்ந்த காலகட்டத்துல எந்த விதமான பொழுதுபோக்குகள் நகர பகுதியில இருக்கிற எதுவுமே கிடைக்காது. அப்ப நான்லாம் 24 மணி நேரம் புத்தகம் தான் வாசிச்சுட்டே இருப்பேன். அங்க நிறைய பேர் அப்படி இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் எடுத்துட்டு வரணும். ஒரு கவிதை வாசிக்கிறவங்க, அவங்க வந்து ஒரு வேர்ட்ஸ் ஒர்த்தோட அந்த அந்த ஒரு வேர்ட்ஸ் ஒர்த்தோட கவிதை ஒண்ணு, சாலிட்டரி ரீப்பர் அது.
ம்.
ஒரு தனிமையா ஒரு மரத்தடியில ஒரு பெண் வந்து அதை அறுக்கிறத அந்த அந்த கவிதையை கொண்டு வரணும்.
ஆமா. ஆமா.
ஏன்னா அவன் மனதோட தனிமை அவனுக்கு தெரியணும். அவனோட நெருக்கமான எல்லாரும் அவனை விட்டு போயிடுறாங்க. அதை வந்து ஒரு கவித்துவமா கொண்டு வரணுன்றதுக்காக தான் அதுல கவிதைகள் எல்லாமே கொண்டு வந்தேன். ரெண்டாவது அவன் வாசிக்கிறவன் அப்படின்றது கொஞ்சம் அவன் அந்த படிப்பு அறிவு இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக அந்த அந்த கவிதைகளை எடுத்துட்டு வருவேன். பொதுவாகவே என்னோட கதைகள்ல வந்து கவிதைகள் வரும். நான் எழுதுற பேஸ் அது மாதிரி எழுதுவேன்.
ரொம்ப பொருத்தம். கதையில வந்து உரையாடல் ரொம்ப குறைச்சல். ஆனா உள்மன சிந்தனைகள் அது வந்து நிறைய வருது.
ம்.
அதுக்கு காரணம் என்ன?
அதுக்கு காரணம் வந்து இந்த கதையை நான் ஏற்கனவே சொன்னேன். இது ஒரு உள்மன சிக்கலை வந்து வெளிப்படுத்துற கதையா நான் கொண்டு வரணும் அப்படின்னு அதை வந்து ஒரு பிளான் பண்ணி தான் எழுதுனது. உண்மையில இது வந்து ஒரு இன்னும் வந்து ஒரு 10 கதைக்குரிய கண்டென்ட் அதுல இருந்தது. நான் அதை வந்து சரி போதும் இதோட, ஆக்சுவலா இதை எழுதுனா இன்னும் விவரித்து எழுதலாம் பெரிய கதையா, அப்படியே நிறுத்திட்டேன் நானு. அது வந்து ஒரு உள்மன சிக்கல், ஒரு உளச்சிக்கலை எழுதுற கதை. ஒரு உளச்சிக்கல்ல தான் அவன் இருக்கிறான். அந்த கதையோட ஆரம்பத்துல நீங்க பாத்தீங்கன்னா, இந்த மலையில வந்து தான் கீழே விழுந்துடணும், தற்கொலை பண்ணிக்கணும்ன்ற எண்ணத்தோட அவன் உள்ள வருவான்.
ம். ஆமா.
வரும்போதே அப்ப அந்த உள சிக்கலை வந்து விரிவா வந்து வாசிக்கிறவங்களுக்கு கொண்டு போகணுன்றதுக்காக தான் அந்த இயற்கை வர்ணனைகள் நிறைய இருக்கும். அவனுடைய மனதுடைய குரல்கள், மனதுல பேசுறது, ஒரு ஒரு அம்மா என்ன நினைக்கிறாங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதை இவனுடைய எண்ணங்களா எடுத்துட்டு வந்து, அப்பதான் அந்த கடைசியா முடியும் போது அந்த எண்ணங்களோட வெளிப்பாடு தான் அவனோட முடிவு அப்படின்றதுக்காக அதை வந்து ஒரு திட்டமிட்டு தான் நான் வந்து அப்படி எடுத்துட்டு வந்தேன் அந்த எழுத்துக்கள்ல.
ஓ. ஆமா, அவன் வந்த உடனே சொல்லுவான், இதுதான் கடைசி தரமா அப்படின்னு சொல்லுவான்.
ஆ, ஆமா,
அப்பயே வந்து அவன் ஓ அவன் சாக போறானோ அப்படின்னு ஒரு சின்ன ஒரு இது தெரிஞ்சுது.
ஆமா. ஆ, ஆமா.
கிராமியர்கள், காட்டுவாசிகள், அவங்க குரலெல்லாம் இதுல எதுக்கு இணைச்சிங்க? அவங்க குரல்லாம் வரும்.
இல்லையா?
ஆமா. அவங்க குரல்கள் வரும். அது என்னன்னா, அது ஒரு மலைப்பகுதியில நடக்குது. வனத்துல நடக்கிறதுனால, அந்த அந்த மலையில வசிக்கிற மக்கள், அவங்களோட குரல்கள், அவங்க வந்து சொல்லுவாங்க. இவருக்கு அந்த இடங்கள பத்தி சொல்லுவாங்க. அது எல்லாமே அவங்களுடைய கான்வர்சேஷன் வரும். ஆனா ரொம்ப வந்து உரையாடல் வராது தான் இதுல. இது ஒரு மனத பத்தின கதை, உளவியல் கதைன்றது மாரி நான் எழுதுனதுனால, அதுல நெறைய கான்வர்சேஷன்ஸ் வராது.
ஆமா.
அதனால தான் நான் வந்து அந்த கிராம மக்கள் கூட வார்த்தைகளும் வரும். அவங்க அந்த இடத்துல நடக்கிறதுனால அவங்களோட எழுத்துக்கள எடுத்துட்டு வந்தேன். அவங்களோட வார்த்தைகள.
அம்மாவோட மத நம்பிக்கை, ஸ்லோகம் சொல்றது, அப்புறம் வழிபடுறது, இதெல்லாம் வந்து கதையில வந்து இடம் பெறுறது வந்து அந்த இடம் பெறுது. அது வந்து மரபோட தாக்கத்தை காட்டணுங்கிறதுக்காக சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ஆமா, ஆமா. அதாவது அவன் வந்து ஒரு மரபான பெண்ணை வந்து அவனுடைய மனசுக்குள்ள அவன் நினைக்கிறான். அம்மாவுடைய அது வந்து ஃப்ராய்டியல் தத்துவம் தானே. ஒவ்வொரு ஆணுமே வந்து அம்மாவ எதிர்பார்ப்பாங்க.
ம்.
அத தான் நான் வந்து ஒரு ஸ்லோகன் சொல்ற மதர்.
ஆமா.
அவங்க அம்மா வந்து வந்து தெய்வீகமா இருப்பாங்க. அதனால அவங்க வந்து ரொம்ப அழகா அவன் வந்து அந்த அப்பா, அம்மா 2 பேருக்குமே ஒரு செல்ல மகனா வளர்ந்து, அவங்க அப்பாவுமே அமைதியான கேரக்டர் தான். அம்மாவுமே அப்படி இருந்து, அவனோட வாழ்க்கை அப்படியே மாறுது. அப்புறம் கொஞ்சம் அந்த திருமணத்துக்கு பிறகு அவங்களுடைய முரண்பாடுகள் வந்து மாறுது. அத கொண்டு வர்றதுக்காக தான் அந்த ஸ்லோகன்லாம் எடுத்துட்டு வந்தேன். ஒரு மரபான அம்மாவ அவன் எதிர்பார்க்கிறான்.
ம்.
தன் மனைவிகிட்டயே அந்த மரபான பெண்ணை வந்து அவன் எதிர்பார்க்கிறான். ஆனா அது எல்லாருக்கும் கிடைக்காது. அந்த பெண்ணும் நல்ல பெண்ணு தான். ஆனா இவன் எதிர்பார்க்கிற அந்த மரபான தன்மைய அவளால கொடுக்க முடியல. அவ வந்து இன்றைய பெண்ணு. இவன் எதிர்பார்க்கிறது தன் அம்மாவை போல ஒரு மரபான பெண் வேணும். அதுக்காக அந்த ஸ்லோகன் ஊரிலேன் உறவிலேன் ஒரு உற்றார் மற்றோர் இல்லை அந்த இது அத வந்து அதுல கொண்டு வந்தேன். அதனால.
ம். ஆதி வந்து தற்கொலை செஞ்சானா, இல்ல மாய உலகில கலந்துட்டானா அப்படின்னு தெரியாத முடிச்சிட்டீங்க.
அம்மா வந்து ஸ்லோகன்.
அது வாசகர்களுடைய அனுமானத்துக்கு விட்டுட்டீங்க. அது நீங்க எழுதும் பொழுதே அந்த எண்ணம் வந்ததா?
ஆமா.
இல்ல எழுதிட்டு இருக்கும் பொழுது வந்ததா?
ஆ.
முன்னாடியே முடிவு பண்ணதா?
அது முன்னாடியே முடிவு பண்ணது தான் முடிவு பண்ணது தான். ஆனா வந்து கடைசியில வந்து அவன் மறைந்து போறான் அப்படின்னு நான் நினைச்சிருப்பேன். அது வந்து உண்மையிலே அவன் அந்த பள்ளத்தாக்குல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறது தான். அந்த அந்த ஒளிய நோக்கி அவன் போற மாரி, அத அப்படி அந்த வார்த்தைகள்ல எடுத்துட்டு வரும்போது, அது வந்து அவன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே அந்த போய் கலந்துடுறான். அந்த ஒளியில மிதந்துகிட்டே போறான் அப்படின்றது வந்து, அந்த அவன் வந்து ஒரு பள்ளத்தாக்குல விழுந்து தற்கொலை செய்துக்கிறான். இது வந்து உண்மையிலே நடந்த ஒரு இன்சிடென்ட் தான். நான் சின்ன வயதுல பார்த்த ஒரு இன்சிடென்ட். அது நம்ம கேள்விப்பட்டது. அந்த இடத்துல இருந்தோம் நாங்க. அது இன்னொன்னு வந்து மலைப்பகுதிகள்ல வந்து இந்த தனிமையான மலைப்பகுதிகள் இப்போ வந்து ஒரு கொண்டாட்டமான மலைப்பகுதிகள் இருக்கும். ஊட்டி, கொடைக்கானல் அதெல்லாம். ஆனா இந்த மாதிரி மலைப்பகுதிகள், சின்ன மலைப்பகுதிகள் வந்து அதிகமா நடக்கும். அங்க வந்து நாங்க பார்த்திருக்கிறோம் அத. அது அந்த இடங்கள்லாம் வந்து ஒரு அந்த சூசைடல் அட்டெம்ப்ட் பண்றது, தற்கொலைலாம் நடக்கும்.
ம்.
அந்த மன அழுத்தம் அந்த இடத்துல இருக்கிறது அப்படின்றதுனால, அதனால அந்த இடத்துக்கு வந்து அவன் அதை செஞ்சுக்கிறான். ஆனா வரும்போதே அவன் முடிவு பண்ணிட்டு தான் வருவான். அவன் வந்து அது இறந்து போறது தான் அதோட முடிவு. சரி, வாசகர்கள் அப்படியே வந்து அவங்களும் கொஞ்சம் கெஸ் பண்ணட்டும் அப்படின்றதுனால அப்படியே அந்த வார்த்தைகளை நான் நிறுத்திட்டேன்.
அருமை, அருமை.
அதுக்கப்புறம் வந்து இன்னொன்னு வந்து அந்த வீரப்பன் அவங்களெல்லாம் கூட அதுல வந்து சொல்லுவாங்க.
ம். ஆமா, அது இருக்கு, கேள்வி.
அந்த இது நீங்க அந்த கேள்வி கொடுத்திருந்தீங்க, சொல்லியிருந்தீங்க ஏற்கனவே.
ஆமா. ஆமா. அது
அது என்னன்னா, அந்த மலைப்பகுதியில இருக்கிறவங்களுக்கு வந்து வீரப்பன் பத்தின அவங்க வந்து அவங்க பேஸ் சம்பந்தப்பட்டவங்க இல்லையா?
ஆமா.
அதனால வீரப்பன்லாம் அங்க வந்து ஒரு ஹீரோ மாதிரி தான். அந்த ஜவ்வாது மலையில நீங்க பாத்தீங்கன்னா அந்த வீரப்பனோட உருவத்திலே நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி மீச வச்சுக்கிட்டு, அதே மாதிரி ஒல்லியா உயரமா அங்க நிறைய பேர் உண்டு.
ம். ம்.
அதே ஜாடையில ஆட்கள் இருப்பாங்க. அங்க வந்து நாங்க சின்ன வயதா இருக்கும்போது பேசிப்பாங்க, இங்க நேத்து வீரப்பன் வந்துட்டு போனாரு. சும்மாவே அவங்களுக்கு அந்த எண்ணங்கள்லாம் இருக்கும்.
ஓ!
இப்ப கூட அவங்க எல்லாருக்கும் வீரப்பன் நம்மளுடைய ஆளு, நம்ம காட்டு சம்பந்தப்பட்டவங்க. ஏன்னா அங்கேயும் சந்தன மரங்கள்லாம் நிறைய உண்டு ஜவ்வாது மலையில. அதனால அங்க வந்து அவங்க பேசும்போது அந்த காட் வாட்சஸ் பேசும்போது அந்த பேச்சுகள் வந்தா ஒரு நேச்சுரலா இருக்கும். அந்த இடத்துல அப்படிதான் பேசிப்பாங்க. அதை வந்து நம்ம பொது வாசகர்களுக்கு சொல்றோம். ஒரு மலைப்பகுதியில அவங்களோட பேச்சுகள் இப்படிதான் இருக்கும், அவங்களோட எண்ணங்கள் இப்படி இருக்குது அப்படின்ற சொல்றதுக்காக அதை நான் எடுத்துட்டு வந்தேன் அந்த கதையில. அதெல்லாம் கொஞ்சம் நான் திட்டமிட்டு எழுதுனதுதான்.
பிரமாதம், பிரமாதம். ஆமா, அவங்க வந்து சொல்லுவாங்க, அந்த வீரப்பனோட ஜவ்வாது மலை, அந்த வார்த்தை. ஆமா.
ஆமா. சத்தியமங்கலம் வனப்பகுதிகள்.
ஆமா.
அதே மாதிரி இந்த கதையில வந்து இயற்கை வர்ணனைகள் வந்து நிறைய வரும். அது வந்து எனக்கு வந்து அந்த காட்டோட ஆர்வம், எனக்கு வந்து அந்த இயற்கை, அந்த காடு, மரங்கள், அது மேல உள்ள ஒரு ஆர்வம் அதிகம்.
ஆமா.
நான் வாசிக்கிற பெரும்பாலான நாவல்களுமே அந்த இயற்கை சம்பந்தமானதுன்னா உடனே நான் வாசித்துருவேன்.
ம்.
அந்த வேட்டை கதைகள், அந்த மாதிரி இயற்கை அது மாதிரி. அதனால என்னோட எழுத்துக்கள்ல வந்து இயற்கை வந்து சம்பந்தமானது தான் நிறைய வரும். அப்போ வந்து ஒரு புதிய உலகத்தை நம்ம ஒரு இப்ப ஒரு நகர பகுதியில இருக்கிற வாசகர்கள் அவங்களுக்கெல்லாம் நாங்க வந்து ஒரு புதிய உலகத்தை நம்ம காண்பிக்கலாம். இப்படி ஒரு இயற்கை இடங்கள் இருக்குது, இப்படி ஒரு அமைதியான மலைப்பகுதிகள் இருக்குது, அங்க ஆட்களே இருக்க மாட்டாங்க, மரங்கள், செடிகள், கொடிகள் அதுதான் நிறைய இருக்கும், ஆட்களுடைய நடமாட்டங்கள் கம்மியா இருக்கும். அப்படிப்பட்ட இடங்களும் உண்டுன்றது ஒரு வாசகர்களுக்கு வந்து ஒரு புதிய தளத்தை காண்பிக்கலாம் அப்படின்ற ஆர்வத்துல நான் எழுதுறது. அது அதை பத்தி நிறைய எழுதுவேன் எப்பவுமே, இயற்கைகளை பத்தி.
அருமை, அருமை. அப்புறம் இந்த கதை எழுதும்போது எனக்கு படிக்கும்பொழுது இருந்தது, உங்களுக்கு அந்த ஆதியோட கதாபாத்திரம் கொஞ்சம் மனசை பாதிச்சிருக்கும் இல்லையா?
ஆமா, கட்டாயம் பாதிச்சதுதான் அது.
ம்.
அது சொல்லப்போனா என்னோட இன்னொரு என்னுடைய மனதோட தாக்கம் கூட சொல்லலாம். அதை நான் எழுதின காலகட்டத்துல வந்து இதை நான் சொல்றேன், என்னுடைய பெற்றோருடைய இழப்புடைய காலகட்டம் அது.
ஓ!
அந்த அந்த நேரத்துல நான் எழுதினேன். அப்போ வந்து அது என்னுடைய மனத்தாக்கமும் இருந்தது அதுல. ஒரு பிரிவு, ஒரு அம்மாவுடைய பிரிவு, அப்பாவுடைய பிரிவுன்றப்போ அது ஒண்ணு ஒரு அது எல்லாத்தையும் சேர்ந்து எழுதுனது தான்.
அதான் அப்படி. ம். ம்.
அது கட்டாயம் என்னுடைய மனதுல வந்து பாதிப்பு உண்டு. ஆதியுடைய கதாபாத்திரமே அப்படி நான் வந்து உருவாக்கி எழுதுனது தான்.
நல்லா தெரியுது அது படிக்கும்போது.
நம்முடைய என்னுடைய மன அழுத்தத்தையும் நான் அதுல வெளிப்படுத்தி எழுதின மாதிரி, அதை எழுதும்போது அது எனக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்ச மாதிரி இருந்தது.
உண்மை, உண்மை, உண்மை.
நம்முடைய மனதின் எண்ணங்களை வந்து ஒரு எழுத்தா நான் கொண்டு வந்தேன்.
நான் படிக்கும்பொழுது எனக்கு தோணிச்சு. ஏன்னா நமக்கே இவ்வளவு பாதிக்குதே, இதை எழுதும்பொழுது எப்படி பாதிச்சிருக்கும் அப்படின்னு யோசிச்சேன்.
அந்த பாதிப்பு வந்து எனக்கு எப்பவுமே இருந்தது. அந்த கதையை எழுதும்போது அது நான் ஒரு ஊன்றி அதுக்குள்ள இருந்து தான் எழுதினேன். அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை நிறுத்திட்டேன். அதை எழுதியிருந்தா ஒரு பெரிய குறுநாவல் மாதிரி கூட வந்திருக்கும் அது. அவ்வளவு கதைகள் இருந்தது அதுல.
செய்திருக்கலாம். செய்திருக்கலாம். இன்னும் கூட இதை நீட்சி பண்ணலாம் நீங்க. ஏன்னா ரொம்ப நல்லா இருக்கு. அதை அப்படியே கொண்டு போய் ஒரு குறுநாவலா கூட பண்ணலாம். இது ஒரு முதல் பகுதி.
அப்படிதான் நினைச்சேன். அப்புறமா வந்து சரி இதை நிறுத்திடலாம் அப்படின்னு ஒரு இடத்து ஒரு டக்குன்னு நமக்கு தோணுச்சு. சரி நம்ம இது வந்து ஒரு கதையை சிறுகதையா நிறுத்திடலாம். ஆனா நான் வந்து நிறைய சிறுகதைகள் தான் எழுதுவேன். நாவல் குறுநாவலை விட எனக்கு ஆர்வமான எழுத்துன்னா வந்து ஆமா சிறுகதை எழுதுறதுல வந்து ரொம்ப ஆர்வம் எனக்கு.
பிடித்தம்.
அதனால ஆனா அதுல கவிதை நடையும் வந்துரும். அது எனக்கு நிறைய பேர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, உங்க சிறுகதையிலேயே வந்து கவிதை வந்துடுதே அப்படின்னு.
ம். ம். ஆனா நானும் பார்க்குறேன், கவிஞராக இருக்கிறவங்கெல்லாம் கதை சிறுகதை எழுதினாங்கன்னா அந்த கதையில வந்து அவங்களோட கவித்துவம் ஓடிட்டே இருக்கும் அங்கங்க.
கவிதை எழுது.
அவங்களுக்கு அது தன்னறியாத வந்துடும்.
ஆமா, ஆமா.
ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு இயற்கை இதை சொல்லிட்டு தான் அவங்க கதைக்குள்ளேயே வருவாங்க. ம்.
ஆமா.
ம்.
அது வந்து எனக்கு அந்த மூங்கில் புதர்கள், ஜவ்வாது மலை சொல்லணும்னா அந்த இடத்த வர்ணிச்சா அப்ப அவங்க வந்து அந்த இடத்துக்கே வந்துடுற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம். அப்பதான் வாசகர்கள் வந்து அந்த இடத்த வந்து நேரடியா அவங்க அந்த வர்ணனையில வந்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம், இப்படிதான் அந்த மலைப்பகுதி இருக்குதுன்னு தெரியட்டும், அது ஒரு புது நிலம், அந்த நிலத்தை அவங்க அறியட்டும் அப்படின்றது இதுல வந்து நான் அதை ஒரு ஆர்வமா எழுதுவேன், எப்பவுமே எழுதுவேன்.
ஆ. ஆமா.
அது என்னோட எண்ணம்.
ரொம்ப அழகுமா. மோனிகா, உங்கள் அணங்கு கதையின் வழியாக நீங்கள் இயற்கை, பெண் உருவம், மரணம், தனிமை ஆகியவற்றை வாசகரோட மனசுல ஆழமா பதிய வச்சிருக்கிற விதம் வந்து ரொம்ப சுவாரஸ்யம். ரொம்ப அழகா எழுதியிருக்கீங்க இந்த கதையை. உங்களோட படைப்பு பயணம் தொடர்ந்து சிறக்க வாழ்த்துகள். சொல்வனம் சார்பாக இன்று உங்களை சந்தித்து உரையாடியதில் மிக்க மகிழ்ச்சி மோனிகா. நிறைய எழுதுங்கள்.
சரிங்க. ஒரு நிமிடம். இது வந்து என்னோட நான் வந்து ஒரு இலக்கியத்துக்காக என் கொடுக்கிற முதல் நேர்காணல். இதுவரைக்கும் நான் என்னோட கதைகளை பத்தி பேசினதில்லை. இது வந்து இப்படி ஒரு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்த சரஸ்வதி தியாகராஜன் அவர்களுக்கும் சொல்வனம் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்குமே உங்க எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி.
நிறைய எழுதுமா, பிரமாதமா இருந்தது கதை.
ரொம்ப நன்றி.
சின்ன கதையா இருந்தாலும் ரொம்ப பாதிச்சுது.
சரி.
என்னோட கதையை வந்து இவ்வளவு முழுமையா வாசித்து நீங்க அதுல இருந்து இவ்வளவு கேள்விகள் கேட்டதுமே எனக்கு வந்து மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. எல்லாத்துக்கும் நன்றி, ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றிம்மா. மறுபடியும் சொல்வனத்தின் புனைவு வனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.